செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றுறதே இல்லைங்க. காயிற வெயிலில் செடியெல்லாம் காஞ்சிட்டு கிடக்குது. சரி ஓகே, இப்போயாச்சும் தண்ணி ஊற்றலான்னு வந்தேன். இங்கே பார்த்தீங்களா கற்பூரவள்ளி, இது லெமன் கிராஸ். இங்கே பாத்தியா பாப்பா, தண்ணி ஊற்றாம காயுது செடியெல்லாம். இது என்ன செடி சொல்லுங்க? வெட்டி போட்டால் குட்டி போடும். நான் இந்த செடிங்களுக்கு தண்ணி ஊற்றலைன்னா இந்த குட்டிங்க தண்ணியே ஊற்ற மாட்டாளுங்க. எல்லா செடியும் வாடி போய் கிடக்குது பாருங்க. அப்படியே தொங்க போட்டுருச்சு பார்த்தீங்களா மூஞ்ச. காலையில் வந்து பார்த்தா ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க அப்படியே. அதான் இப்போ தண்ணி ஊற்றலான்னு வந்தேன் நான். துளசி செடி, திருநீற்று பச்சலை. இது எங்கள் வாழை தொட்டியில் என்னென்ன செடி வச்சுருக்கேன் பாருங்க. இது ஸ்பீக்கர் பூ, இது வருஷத்துக்கு ஒரு முறை பூக்கும். இந்த இலை நீட்டி இலை. இது வந்து மாதுளம். இந்த மாதுளம் பழம் சாப்பிட்டாங்கன்னா அந்த வேஸ்ட்டில் தன் செடிக்கு போடுவோம் பாரு, அப்படியே மாதுளம் பழம் வந்துடுச்சு. தண்ணி ஊற்றலைன்னா ஒருத்தரும் ஊற்ற மாட்டேங்கிறாங்க. என்ன பண்ணலாம் இவங்களெல்லாம்? எங்கள் வீட்டில் ஒரு தேங்காய் முளைஞ்சிருச்சா, அதை நட்டு வச்சேன். இந்த தென்னை மரம் அதே வருது தொட்டிலேயே. இதுவும் திருநீற்று பச்சிலை. இதுலேயும் திருநீற்று பச்சிலை. இது திருநீற்று பச்சிலை அவ்வளோ நல்லதுங்க. அந்த வாசமே அப்படியே ஒரு குட் வைப்ரேஷன் கொடுக்கும். நல்லது இது. சீதளத்தை சூப்பராக எடுக்கும் திருநீற்று பச்சிலை. இங்கே பார்த்தீங்களா வாடி போய் கிடக்குது மரம். சக்கரவள்ளி கிழங்கு செடி, வேர்க்கடலை செடி. இந்த கொய்யா கண்ணுக்காக தான் இந்த தொட்டிலேயே செடி நட்டேன். அது கூட குட்டியோண்டு மருதாணி செடி நட்டேன். அது பாருங்கள் எவ்வளோ பெருசு வளர்ந்து நிற்கிது மருதாணி. தெரியுதா? மருதாணி மரமாக நிற்கிது. மருதாணி இலை இது. வேஸ்ட்டு இந்த இலை சருகெல்லாம் போட்டு வைப்பேன். அது மக்கி அதுக்கு உரமாயிடும், சூப்பராக வளரும். காலையில் இல்லை பச்சை பசேல்னு இருக்கும் இந்த மருதாணி பார்க்குறதுக்கு. இருட்டு இல்லை இப்போது, அதனால ஒரு மாதிரி தெரியுது. இவர் என்னோடய பாடி கார்டு. நான் வெளியில் வாச பெருக்க போனால் என் கூட வந்துடுவார். மாடிக்கு வந்தேன் என் கூட வந்துடுவார். சின்ட்டு சின்ட்டு இங்கே பாரேன். சின்ட்டு என்ன செய்கிறேன்னு சொல்லு. சின்ட்டு என்ன பண்ணுறேன்னு சொல்லு எனக்கு. என்ன பண்ணுற என்ன பண்ணுறேன்? விளையாடலாம் முடியாது உங்ககிட்ட. ஓடு. தெரியுதா அந்த காஞ்ச சருகு, இந்த முருங்கை மரம் பூ இலைலாம் இதில் போட்டு வச்சேன். தண்ணி ஊற்றுருந்தோம். அந்த மக்கனை செடியோட கலர் தெரியுதா? அது வந்து உரமாக மாறிடும் தானாக. செடிங்க வந்து அழகாக வந்துடும். இது ரெட் கலரில் இருக்கும்ல அந்த கற்றாழை. இது கொடிக்கல்லி. குட்டி கிளை தான் எடுத்துகிட்டு வந்து நட்டேன். அது அழகாக வளர்ந்துடுச்சு. கொடிக்கல்லி குழந்தைங்களுக்குலாம் அப்போல்லாம் ஊற்றுவாங்க. இப்போ எங்கே ஊற்றுறாங்க கொடிக்கல்லி? அப்புறம் கல்யாண முருங்கை இலை இதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு ஊற்றுவாங்க.
இப்போ எதுக்கும் எந்த மருந்தும் ஊற்றுறது கிடையாது பசங்களுக்கு. சளி பிடிச்சிட்டா முருங்கைக்கீரை இலையும் குப்பாமணி இலையும் உப்பு போட்டு லைட்டாக உப்புக்கல் வச்சு அதை கசக்கி கஞ்சி தண்ணியில் மிக்ஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு ஊற்றுவாங்க. அது வாந்தி மூலமாக குழந்தைங்களுக்கு சளியெல்லாம் மார்ச்சளியெல்லாம் வந்துடும். இப்போ யாரும் அதை யூஸ் பண்ண மாட்றாங்க, இங்கே பயப்படுறாங்க அப்படியே. ஆனால் அதெல்லாம் நல்ல விஷயம் தானே. அப்படியே இங்கே பார்த்தீங்களா, எங்கள் மொட்டை மாடியில் உட்காந்துக்கிட்டே கிள்ளிடலாம் முருங்கை மரம். அப்படியே மேலே வந்து தான் இந்த பக்கம் இழுத்து கட்டினேன். இந்த காயெல்லாம் அப்படியே காம்பவுண்டுக்குள்ளேயே தொங்குது பாருங்கள். ஈஸியாக பறிச்சிட்டோம் இதெல்லாங்க. அது வரைக்கும் எங்கள் சிண்டு இந்த காயெல்லாம் பறிக்காமல் இருக்கான், அதான் நல்ல விஷயமே. துணி காய வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த துணியெல்லாம் இழுத்து கடிச்சு போட்டுருவான். அதனால துணி காய வைக்கும் போது மட்டும் அவனை கட்டி வச்சுருவோம். ஆனால் இந்த முருங்கை இலைய கீரையை காயெல்லாம் அவன் எதுவும் செய்யலை, அது வரைக்கும் சந்தோஷம். நிறைய காய் இந்த வருஷம் முருங்கை மரத்தில் நல்லா விளைஞ்சிருச்சு. இங்கே பார்த்தீங்களா பூ, நான் கடை வச்சனால அந்த பூவையே பறிக்கிறதுல இந்த குட்டி ஒரு நாளைக்கு பறிக்கிறா, ஒரு நாளைக்கு பறிக்க மாட்றா. எவ்வளோ பூ பாருங்கள், எப்படியும் 1.5 முழம் பூ இருக்கும். ஃபுல்லாக பூத்துருச்சு. இதெல்லாமே காலையில் எங்கள் வாசலில் அப்படியே கொட்டி கிடக்கும் பூவாக. இவ்வளோ பூ வேஸ்ட் பண்ணுது இந்த குட்டிமா, பறித்து வைக்க மாட்டேங்கிறா. என்ன பண்ணுறது? பேசாமல் இப்போ பறிச்சிடலாமா குட்டி? குட்டி பொண்ணே, ஆ பூச்சி இருக்குமா? தவக்கலைக்கு பயப்படுறவ என் பொண்ணாக தான் இருப்பாள். எல்லாம் பாம்பு, கரப்பாம்பூச்சி, பல்லி இதுக்கு தான் பயப்படுவாங்கன்னா என் பொண்ணு தவக்கலைக்கு தான் பயப்படுவாள். குட்டி தவக்கலையாக இருந்தாலும் அலறி அடிச்சுட்டு ஓடியாந்துருவாள். இவ்வளோ பூ வேஸ்ட்டுங்க, பூ விற்கிற விலைவாசியில். எனக்கு பூ அவ்வளோ பிடிக்கும். இந்த பூ ஆனால் நல்லா வாசமாக இருக்கும், சூப்பராக. மொட்டா கிள்ளி கட்டிடுவேன் நான். இப்போ நான் அதை பறிக்கிறதே இல்லை. நான் ஒரு 3 மணிக்கெல்லாம் கடைக்கு போயிடுறேன் நான் ஈவினிங்கு. இதை பறிக்கிறதே கிடையாது, வேஸ்ட்டாக போகுது பூ. என் வீட்டு குட்டி நினச்சா பறிக்கிறா, இல்லைன்னா விட்டுறா. சரி கொஞ்சமாக கிழிக்கிறேன் நான், கட்டி வச்சுக்குவேன் நாளைக்கு. அதனால் எனக்கு மட்டும் கொஞ்சோண்டு கிழிக்கிறேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு, கண் குளிரா நல்லா இருக்குல்ல. மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது, அந்த வெள்ளை நிலா வந்து வந்து தேடுது. மச்சான் எப்போ வர போற, மச்சான் எப்போ வர போற, பத்து தலை பாம்பா வந்து முத்தம் தர போற, உன் சொப்பானத்தை படித்தான். தப்பு தப்பா பாடுறேன் நான், சரி விடுங்க. அந்த பூ அந்த பாட்டு வேணாம். மல்லிகையே மல்லிகையே மாலையிடும் மன்னவன் யார் சொல்லு சொல்லு, தாமரையே தாமரையே காதலிக்கும் காதலன் யார் சொல்லு சொல்லு.
அப்பா கூப்பிடுறாரு.
உள்ளம் கவர் கல்வனா, குறும்புகளின் மன்னனா, மன்மதனின் தோழனா, ஸ்ரீரமானனா, உன் முகவரி சொல்லிடு மல்லிகையே மல்லிகையே, மாலையிடும் மன்னவன் யார் சொல்லு சொல்லு. கண்கள் மட்டும் பேசுமா, கைகள் கூட பேசுமா, உன் காதல் கதை என்னம்மா? உன்னை பார்த்த மாமனின் கண்கள் என்ன சொன்னதோ, மறைக்காமல் அதை சொல்லம்மா. பக்கம் வந்தானா, முத்தம் தந்தானா, கையில் எடுத்தானா, கட்டி பிடித்தானா, அவன் பார்க்கும் போது உடல் வண்ணம் மாறும் அழகே. சரிதான், இது காதலின் அறிகுறிதான். இது நல்ல பாட்டு. இந்த படம் நல்லா இருக்கும், பார்த்துருக்கேன் நானும். அதில் எனக்கு தேவயானி கேரக்டர் ரொம்ப பிடிக்கும் அதில் எனக்கு. ஓகே, பூ எனக்கு தேவையான அளவு கொஞ்சமாக பறிச்சிருக்கேன், போதும். இதை கட்டி நாளைக்கு வச்சுக்குவேன். ஓகே, பாய். தெரியுதா மருதாணி இலை? நான் தண்ணி ஊற்றலைன்னா எல்லோரும் சோகமாகிடுறாங்க. தண்ணி ஊற்றுனதும் காலையில் வந்து பார்த்தா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அப்படியே பழைய பழைய நம்மளை பார்த்து அப்படியே சிரிக்கிற மாதிரியே இருக்கும் இவங்கெல்லாம். மருதாணி வச்சு ரொம்ப நாள் ஆச்சு, வைக்கணும். மருதாணி வைக்கிறது அவ்வளோ நல்லதாங்க. குட் வைப்ரேஷன், மகாலட்சுமி வாசம், இது எல்லாருக்கும் தெரியும். சரி, ஓகே, எல்லாருக்கும் பாய்.